வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ நம்ம திரு Vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வர்றதையும் சினிமாவிலிருந்து வெளியேறதையும் பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் வாக்கில் Vijay அவர்களுடைய ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதில் நாம் என்ன சொல்லியிருக்கோம்னா, அரசியல் வருவார் அப்படிங்கிற அந்த பதிவு அந்த இதில் போட்டிருக்கோம். நான் கீழே அந்த வீடியோ லிங்க் அனுப்புகிறேன், அதை நீங்கள் பாருங்க. ஆக்சுவலாக நான் Vijayயோட ஜாதகம் உங்களுக்கு இங்கே சைடில் கொடுத்துருக்கேன், பாருங்க. இப்போ அரசியலில் வர்றாருங்கிறதுக்காக சினிமாவிலிருந்து நான் விலக போறேங்கிற அறிக்கை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா கருதணும். ஏன்னா ரெண்டு துறையும் ஒருத்தரால ஹேண்டில் பண்ண முடியாது. இப்ப பாருங்க, அவருக்கு ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கு. சினிமா அப்படிங்கிறது சுக்கிரன் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சுக்கிரனுக்கு திரிகோணத்துல கேது இப்ப வந்திருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு ஜோதிடம் தெரிந்த அனைவருக்கும் தெரியும், சுக்கிரனுக்கு ஐந்து ஒன்பதில் கேது வந்தால் எந்த துறையையோ அந்த அந்த பர்டிகுலர் அந்த காரகத்துவத்தின் மீது விடுதலை, வெளியேறுதல் போன்ற வார்த்தைகள் சொல்லுவாங்க. அதனாலதான் சுக்கிரனுக்கு திரிகோணத்துல கேது வந்ததுனால அந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி கோச்சார சனி பார்த்தீங்கன்னா கும்பத்துல இருக்கு. அவருக்கு ஏற்கனவே பிறப்புல சூரியன் மிதுனத்துல இருக்கிறது. சனி, சூரியன், புதன் இவங்க எல்லாம் மிதுனத்துல இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது, சார்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல பாருங்க, கும்பத்தில் இருக்கிற சனிக்கு திரிகோணத்துல சூரியன் இருக்கிறதுனால இப்போ அவரோட அறிவிப்புகள், அப்போ அறிவிப்புகள் அரசியல் பயணம் தொடங்க போகிறேன் அப்படிங்கிறதையும் வருது. அப்போ கிட்டத்தட்ட கேதுவனுடைய பெயர்ச்சி விடுதலையையும் வெளியேறுவதையும் சனியோட பெயர்ச்சி ஒரு அரசியல் கட்சி தொடங்குவதையும் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம், அரசியலுக்கு வருவார். சரி, இவருடைய அரசியல் பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கு? சினிமாவில் நிச்சயமாக வெற்றி கொடி கட்டி பறந்தார். அவருடைய பாக்ஸ் ஆஃப் ஹிட்டு. ஆனா எல்லா படங்களும் வந்துச்சு, விமர்சனமாச்சு, ஃபேமிலி ரிலேட்டடான விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனாலும் சினிமாவில் இவர் எப்படி சாதிக்க போறார், அதுக்கான வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிற இடத்துல, பொதுவா அரசியலுக்கு வருவதற்கு முன் வருவாங்களா வருவாங்களாங்கிற இடத்துல அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அதன் மூலம் அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமா, மந்திரி ஆக முடியுமா, எம்பி ஆக முடியுமா, எம்எல்ஏ ஆக முடியுமா, ஸோ இதெல்லாம் மத்திய மந்திரி ஆக முடியுமா, கவர்னர் ஆக முடியுமா, இப்படி பல்வேறு பதவிகளுக்கான வாய்ப்புகள் அவருடைய வாழ்நாள் முழுவதும் இருக்க போகுது. இப்போ இவருக்கு வந்து முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் அப்படிங்கிற காரகத்துவத்திற்கு குருவோட தொடர்பு இருக்கனால அவர் எந்த துறைக்கு போனாலும் நிச்சயம் அந்த துறையில் சைன் பண்ணுவார். நான் அரசியலை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னா நிச்சயம் அரசியல்ல பெரும் பணியாற்றுவார், பெரும் பங்காற்றுவார். அவருடைய இடத்திற்கு பெரிய வேல்யூ நிச்சயமாக நடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இங்கு அவருக்கு சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால இவர் உடனடியாக முதலமைச்சர் ஆவாரா அப்படிங்கிற இடத்துல பிரச்சனை இருக்கிறது. சோ அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா கூட்டணி கட்சியினுடைய உதவியோட, ஏன்னா இவர் சூரியனுக்கு வக்கர புதனோட தொடர்பு இருக்கனால நிச்சயம் தற்பொழுது தனி கட்சி என்று ஆரம்பித்தாலும் கூட எதிர்காலத்தில் கூட்டணி, கூட்டு இணைந்து பணியாற்றுவது போன்ற செயல்பாடுகள் அவருக்கு நிச்சயமாக நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால நிச்சயம் இவர் அரசியல்ல வருவார், அரசியல தன்னை பங்காற்றுவார். அவருக்குன்னு ஒரு பெரிய இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விஜயகாந்த் மாதிரியான ஒரு பெரிய ஸ்வீப் வரும். ஆனா அதே சமயத்துல விஜயகாந்த் தோல்வியை தழுவினாரு, ஏமாற்றங்களை தின்னார், அதற்கு உடல்நிலைகள் காரணமா இருந்துச்சு. ஆனா விஜய்க்கு அப்படி இருக்கிற வாய்ப்பு இல்லை. அவர் உடலையும் கட்டுப்போக கட்டுக்கோப்பாக வைத்துக்கொண்டு தொழிலையும் சரியாக செஞ்சு தன்னோட அரசியல் பயணத்தை நிச்சயமாக தமிழ்நாட்டில் தனக்கான இடத்தை நூறு சதவீதம் பதிவு செய்வார். அதற்கு அவரோட ஜாதகத்தில் வழி செய்கிறது. ஆனா அவரோட ஜாதகத்தில் இருக்கிற ஒரே வீக்னஸ் என்ன அப்படின்னா சூரியன் சனி சேர்க்கை. அரசியல்வாதிக்கு சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. சனி சூரியன் சேர்க்கை இருக்கலாம். ஜோதிடம் நன்றாக தெரிந்தவர்கள் இந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும். சனி சூரியன் என்பது திரு மோடி அவர்கள் ஜாதகத்தில இன்னைக்கு வரைக்கும் அவர் வெற்றி மட்டுமே சுவைச்சிருக்கார். சூரியன் சனி சேர்க்கை என்பது அவருக்கு சில ஏமாற்றங்கள், சில தோல்விகள், இறுதி நிலையில தடை ஏற்படுவது, தோல்விகள், அரசியல் பதவிகளை சில தோல்விகளை சந்திக்கிற வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவருக்கு அந்த இடத்துல வக்கர புதன் என்ன பண்ணுது அப்படின்னா, அப்போ கூட்டணி அல்லது இன்னொரு கட்சியோடு இணைஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு வெற்றி முகம் வருவது அல்லது கூட்டணியின் மூலம் வெற்றி முகம் அடைவது போன்ற செயல்கள் அவருக்கு வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கு.
ஆனால் நிச்சயம் இவர் கடும் எதிர்ப்புகளும் கடும் விமர்சனங்களும் இவரை அந்த அடை அந்த இட இலக்கை அடுவது அடைவதற்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க. இதை நான் வந்து வெறுமனே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஓரியன்டா சொல்ல, க இந்த ஜாதகத்தில் ரீதியாக சொல்றேன். ஏன்னா சூரியனுக்கு அடுத்த சனி இருக்கிறனால அவர் பதவி அனுபவிக்க விடாம நிறைய விமர்சனங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அவர் சந்திக்க வேண்டி வரும். அதற்கு பிற நபர்களின் மூலமாக, பிற கட்சிகளின் மூலமாக இவர் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டு வெற்றி அடைவார். சினிமாவில் சாதித்ததை போன்ற அரசியலில் சாதிப்பாரா அப்படிங்கிற நிறைய பேர்த்துக்கான கேள்விகளை நிறைய பேர் சொல்வது என்னன்னா, எம்ஜிஆருக்கு அப்புறமா யாருமே அரசியல்ல இருந்துட்டு சினிமாவில இருந்து அரசியல சாதிக்கலன்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தாரு, அவரோட உடல் நலத்தினால அவர் அது மேல அதுக்கு மேல போக முடியல. விஜய் அவரோட ஜாதகத்தின் அடிப்படையில நிச்சயம் அரசியலில் சாதிப்பார். அது நூறு சதவீதம் முதலமைச்சராக உட்கார்ந்துருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் அவருக்கு பெரிய பெரிய பதவிகளை அனுபவிக்கிற வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா கூட்டணி சேர்ந்தா முதலமைச்சருக்கான வாய்ப்பும் அவரோட ஜாதக அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத நம்ம அவரோட ஜாதகம் இண்டிகேட் பண்ணுகிறது. ஸோ அவருக்கு இதுக்கான ஒரே மைனஸ் என்பது சூரியன் பிளஸ் சனி என்பது. ஏன்னா சூரியன் ஆறு டிகிரி, சனி பதிமூணு டிகிரி. இந்த சூரியன் என்பது அரசாங்கத்தையும் ராஜாவாகவையும் மந்திரியும் பிரதமரையும் சொல்ற இடத்துல சனி வந்தா அங்க இழுக்கு, ஏமாற்றம், தோல்வி வர செய்யும். அப்ப அங்க புதன் வக்கரமாக தொடர்பு கொள்வதால் அந்த தோல்விகளை பிறரின் உதவியால அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அவரோட ஜாதகத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சனிக்கு திரிகோணத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக அவர் அரசியல் தனக்கான இடத்தை முத்திரை பதிப்பார். இதுவரை விஜயகாந்த் ஏமாற்றம் அடைந்த மாதிரியோ, ரஜினிகாந்த் ஏமாற்றம் அடைந்த மாதிரியோ, கமலஹாசன் ஏமாற்றம் அடைந்த மாதிரியோ விஜயிடம் எதிர்பார்க்க முடியாது. விஜய் எம்ஜிஆருக்கு அடுத்த நிலையில் அரசியலில் பயணிப்பார் என்பது இவருடைய ஜாதகம் சொல்லுகிறது. அடுத்த ஒரு தருணத்தில் அடுத்த வீடியோ பதிவில் மேலும் அவருடைய பயணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்று நாம் நிச்சயம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம ஜோதிடம் சம்பந்தமா நாடி ஜோதிடம், அட்வான்ஸ்டு ப்ரிடிக்டிவ் ஜோதிடம், மேலும் ஜாமக்கோள் இதெல்லாம் வந்து புத்தகங்களா நம்ம கிட்ட இருக்கு, வகுப்புகள் இருக்கு, மென்பொருள்கள் நம்ம கிட்ட இருக்கு. கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தர்றேன். நன்றி, வணக்கம்.